இன்டெலிஜென்ட்டாக இருக்கிறவங்க மனிதனுக்கு எவ்வளவு அறிவு இருக்குதோ அதை கரெக்டாக பயன்படுத்துவாங்க. ஆறு அறிவு உடையவன் மனிதன் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த ஆறு அறிவுக்கு உரிய பிஹேவியர் இருக்கும். அஞ்சறிவு மாதிரியெல்லாம் நடந்துக்க மாட்டாங்க. நம்மளை மாதிரி வாழுகிற ஹியூமன்ஸ் தான் நம்ம கூட இருக்கிறாங்க. நமக்கு ஒரு அடிபட்டா எப்படி வலிக்குமோ அதே மாதிரி தான் அவங்களுக்கும் வலிக்கும் அப்படின்னு தெரியும். காரணம் இல்லாமலே நம்மளோட லைஃப் பார்ட்னராக இருக்கலாம், அவங்கள கஷ்டப்படுத்துகிறது மாதிரியோ காயப்படுத்துகிறது மாதிரியோ பேசவோ இல்லை அடிக்கிறதோ எதுவுமே செய்ய மாட்டாங்க. ஓகேவா? அறிவுக்கு ஏற்ற வளர்ச்சி அவங்கள்ட்ட கண்டிப்பாக இருக்கும். ஒவ்வொரு இடத்துலையும் அவங்க சரியான விதத்தில் நடந்துப்பாங்க. பேசுகிற வார்த்தைகள்ல இருந்து செய்கிற செயல்களிலிருந்து நல்ல ஒரு புத்திசாலியான ஒரு மனிதன் எப்படி நடந்துப்பானோ, ஒரு இன்டெலிஜென்ட்டான மனிதன் எப்படி நடந்துப்பானோ அதை அப்படியே அவங்க ஃபாலோ செய்வாங்க. முக்கியமாக பப்ளிக்ல போயிட்டாங்க அப்படின்னா அவ்வளோ டீசெண்டாக இருக்கும் அவங்களோட பிஹேவியர். ஆனால் ஒரு சிலர் வீட்டில் ரொம்ப மிருகத்தனமாக நடந்துப்பாங்க, வெளியே போகிற நேரம் ரொம்ப டீசெண்டாக நல்லவங்க மாதிரி நடந்துப்பாங்க. அது இன்டெலிஜென்ட் பீப்புளுக்குள்ள ஆளே கிடையாது. ஓகேவா? உண்மையான இன்டெலிஜென்ட்டானவங்க வீட்லேயும் நல்ல முறையில் நடந்துப்பாங்க, வெளியே போனாலும் யார்கிட்ட பேசுகிற பழகுற விதத்துலையும் நல்ல முறையில் நடந்துப்பாங்க. அவங்க தான் ரியலான இன்டெலிஜென்ட் பீப்புள்.